வணக்கம், இது உங்கள் பணம் செய்ய பழகு. இன்றைக்கி இருபத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தங்கம், வெள்ளி மற்றும் பங்குச்சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். Twenty four carat gold per gram எந்தவித மாற்றம் இல்லாமல் ஏழாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. எட்டு கிராம் வந்து ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. கோல்டு பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு அறுபது ரூபாய் ஐம்பத்தேழு காசுகளில் முடிவடைஞ்சிருக்கு. சில்வர் எந்த மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கும் தொண்ணூற்றி மூணு ரூபா ஐம்பது காசுக்கு விற்பனை ஆகிட்டுருக்கு ஒரு கிராம். பங்குச்சந்தைன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தொண்ணூத்தொம்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி எட்டு புள்ளிகள் அதிகரித்து ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. ஃபின் நிஃப்டி அறுபது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார் வந்து இன்றைக்கி எனர்ஜி, ஃபினான்ஸு, பிஎஸ்சி, டெக்னாலஜி, சர்வீசஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி டாப் கெய்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாடா Motors, Power Fin Corporation, Bajaj Finserv, B P C L, Britannia இவங்கெல்லாம் டாப் கெய்னர்ஸில் இருக்காங்க. நிஃப்டி டாப் லூசர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதானி எனர்ஜி, இண்டிகோ, ஹெச்ஏஎல், அதானி கிரீன், கெயில் இதெல்லாம் வந்து டாப் லூசர்ஸ் லிஸ்ட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி டே டு டே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.